ஹாய் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க Filmibeat with me Yuvraj. இன்னைக்கு போகன் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. உதயம் தேட்டர் வாசல்ல நின்னுட்டு இருக்க நம்ம உதயம் தேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்க ரசிகர்கள் கிட்ட கேட்கலாம், போகன் திரைப்படம் எப்படி இருக்கு? அரவிந்த் சுவாமி அவர்கள், jayam ravi, hansika இவங்க மூணு பேரும் நடிச்ச போகன் திரைப்படம். இந்த படத்தை பத்தின உங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்கு.
அரவிந்த் சாமி சூப்பராக பண்ணியிருக்காப்புல. வேற மாதிரி டிஃப்ரெண்ட் கேரக்டர், டிஃப்ரெண்ட் ரோலாக இருக்குது. பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஹன்சிகாவும் கொடுத்த ரோலை பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்கு. hansika தேர்ட் அவங்களோட ரெண்டு அவங்களோட காம்பினேஷன் நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த தடவை டிஃப்ரெண்ட் ரொமான்டிக் இது எல்லாமே செமையாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் மெயினாக சொல்லணும்னா வந்து அரவிந்த் சாமியோடதும் jayam ravi அவங்களோட ரெண்டு காம்பினேஷனும் பயங்கர சூப்பராக பண்ணியிருக்காங்க. இல்லை, கொஞ்சம் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை கம்பேர் பண்ணுறப்போ டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை தாட் பண்ணியே போகல, வேற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே காமெடியாக போகுது. செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு, ஏன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே புரியும். மெயினாக யங்ஸ்டர்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியும். குழந்தைங்க அவ்வளோக்கா புரியுதா இல்லைன்னு தெரியல. யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா புரியுது அந்த படம். டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். பாடல்கள் அவ்வளோ இல்லை. உள்ள டான்ஸ்க்கெலாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பாட்டு கேட்டு இன்னொரு தடவை கேட்குற மாதிரி இல்லை. ஓரளவுக்கு ஏதோ நார்மலாக இருக்குது.
பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
செம் செம்மையா இருக்கு.
எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அதை ஃபுல்ஃபில் பண்ண வரல, அதுன்னு தெரில. பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு. செம்மையா
நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டாக இருக்கு.
சுமார். சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு படம். சூப்பர் டக்கர்.
படம் நல்லா இருக்கு. பாட்டு சுமார் தான். படம் சூப்பர். படம் சூப்பர்.
ஓகே.
போகன் திரைப்படத்தை பத்தி மக்கள் என்ன கருத்து சொன்னாங்கன்றதை நம்ம கேட்டோம். போகன் திரைப்படம் ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அரவிந்த் சுவாமி அவர்களுடைய ஆக்டிங் மாஸ் ஹிட்டா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. படத்தை பார்த்தா நானுமே சொல்றேன், அரவிந்த் சுவாமி மாஸ் ஹிட் கொடுத்திருக்காரு இந்த திரைப்படத்துல. இந்த திரைப்படத்தை எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்க்கணும். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஃபில்மி ரிவ்யூஸை நீங்க பார்க்கணுமா? ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களை ஃபாலோ பண்ணுங்க.